வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கான வீடியோவில் செட்டிநாடு ஸ்டைலில் குழி பணியாரம் எப்படி செய்யலான்னு வாங்க பார்க்கலாம். புழுங்கரிசி, கடலைப்பருப்பு, உளுந்து, வெந்தயம், பச்சரிசி. இப்போ நம்ம எந்த பவுலில் ஊற வைக்க போகிறோமோ அந்த பவுலில் காப்படி பச்சரிசி எடுத்துக்கலாம், ஐம்பது உளுந்து எடுத்துக்கலாம், ஒரு கைப்பிடி அளவு கடலைப்பருப்பு எடுத்துக்கலாம், ஒரு கைப்பிடி அளவு புழுங்கல் அரிசி எடுத்துக்கலாம், ஒரு ஸ்பூன் வெந்தயம் எடுத்துக்கலாம். இப்போ அது எல்லாத்தையும் தண்ணி ஊற்றி ரெண்டுலேருந்து மூணு தடக்க நல்லா களைஞ்சி எடுத்துடலாம். எல்லாத்தையும் நல்லா வாஷ் பண்ணதுக்கு பின்னால் ஒரு மணி நேரம் அதை ஊற வச்சுட்டு ஒரு மணி நேரத்தில் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம்.
Two hours later.
இப்போ நம்மளுக்கு மாவு எல்லாத்தையுமே நல்லா அரைச்சாச்சு. இதை அப்படியே தனியாக க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம்.
Later that same evening.
இப்போ ஒரு ஆறு மணி நேரம் கழித்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா அதில் நம்மளுக்கு மாவு எல்லாமே நல்லா புளிச்சு வந்துருச்சு. அது கூட கொஞ்சம் உப்பு சேர்த்து அது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். பாகு ரெடி பண்ணுறதுக்கு முந்நூற்றி ஐம்பது வெல்லம் எடுத்துக்கலாம், ஒரு ஸ்பூன் சுக்கு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் வெல்லக்கட்டி எல்லாத்தையும் இடித்து சேர்த்து அது கூட கால் டம்ளர் தண்ணி சேர்த்து அது எல்லாத்தையும் நல்லா பாயில் ஆகி இந்த ஒரு கம்பி பதம் வந்ததுக்கு பின்னால் அதை ஸ்டவ் ஆஃப் பண்ணி எடுத்து வச்சிடலாம். இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க மாவில் கால் ஸ்பூன் சுக்குத்தூள் சேர்த்து இப்போ அது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். சுக்குத்தூளுக்கு பதிலாக ஏலக்காய் தூளும் சேர்த்து இப்போ அது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கு பின்னால் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க வெள்ளைக்கட்டிப்பாக அது கூட ஃபில்டர் பண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம ஃபில்டர் பண்ணி சேர்த்தோம் அப்படின்னா அதில் இருக்க டஸ்ட் எல்லாமே ரிமூவ் ஆகி வந்துடும். அதனால தான் நம்ம ஃபில்டர் பண்ணி சேர்த்துருக்கோம். எல்லாத்தையும் நல்லா ஃபில்டர் பண்ணதுக்கு பின்னால் இப்போ அது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இதே மாதிரி எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கொஞ்சம் கூட கட்டி இல்லாத அளவுக்கு நல்லாவே மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இப்போ மாவு எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணி ரெடி ஆகிருச்சு. இப்போ ஒரு பணியார பாத்திரத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக நெய் ஊற்றி எல்லாத்தையும் நல்லா அப்ளை பண்ணி விட்டுறலாம். நெய் நல்லா ஹீட் ஆகி மெல்ட் ஆனதுக்கு பின்னால் ஒரு டம்ளரில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மாவை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிடலாம். நம்ம கரண்டியில் ஊற்றணும் அப்படின்னா அது எல்லாமே கீழே சிந்திடும். இந்த மாதிரி டம்ளரில் ஊற்றணும் அப்படின்னா எதுவுமே கீழே சிந்தாமல் நீட்டாக கிடைக்கும். இப்போ நம்ம எல்லா குழியிலையும் ஊற்றுனதுக்கு பின்னால் ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு ஃபைவ் டு செவன் மினிட்ஸ் கழிச்சு ஓப்பன் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா நம்மளுக்கு ஒன் சைடு நல்லா குக் ஆகிருச்சு. அதை இப்போது பின்னால் திருப்பி போட்டுடலாம். நம்ம லோ ஃப்ளேம்லேயே வச்சு தான் குக் பண்ணணும். அப்படி இல்லை அப்படின்னா நம்மளுக்கு கீழே எல்லாமே கருகி போயிடும், அதாவது தீஞ்சு போயிடும். அதனால நம்ம லோ ஃப்ளேம்லேயே வச்சு குக் பண்ணி எடுத்துடலாம். நம்ம எல்லாமே கரெக்டான மெஷர்மெண்ட்டில் போட்டோம் அப்படின்னா இதே மாதிரி நம்மளுக்கு ரொம்பவே சூப்பரான பணியாரம் ரெடி ஆகி வந்துடும். கரெக்டான மெஷர்மெண்ட்டில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்மளுக்கு ரெண்டு சைடுமே நல்லா குக் ஆகி வந்துருச்சு. இப்போ இதை நம்ம வேறொரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம்.
இப்போ நம்மளுக்கு ரொம்பவே டேஸ்டான செட்டிநாடு ஸ்டைலில் குழி பணியாரம் ரெடி ஆயிருச்சு. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ பார்க்க மறக்காமல் White Rose Journey subscribe பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிறத ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல்
ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
வரட்டா.